சென்னையில் பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் 3ஆம் தேதி வரை 37வது இந்திய சர்வதேச தோல் பொருட்கள் கண்காட்சி நடைபெறுகிறது. இது தொடர்பாக சென்னை கிண்டியில் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய தோல் ஏற்றுமதி கவுன்சில் இயக்குநர் செல்வம், இந்தியாவில் 18 மாநிலங்களில் இருந்தும் அயல்நாடுகளில் இருந்து 30 வடிவமைப்பாளர்களும் கண்காட்சியில் பங்கேற்க உள்ளதாக தெரிவித்தார். 500 காலணி தொழிற்சாலைகளும் பங்கேற்க உள்ளதாகவும் கூறினார். 85% காலணிகள் 1000 ரூபாய்க்கும் குறைவாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது என்றும், தோல் சாரா முதலீட்டு நிறுவனங்கள் இந்த துறையில் முதலீடு செய்துள்ளதால் வேலைவாய்ப்பு அதிகரிக்கும் என்றும் குறிப்பிட்டார். முன்னதாக கண்காட்சி பற்றி தோல் ஏற்றுமதி கவுன்சில் தலைவர் ராஜேந்திரகுமார் ஜலான் விவரித்தார்.
30 வெளிநாட்டு வடிவமைப்பாளர்கள் பங்கேற்க உள்ளனர். அத்துடன் உள்நாட்டு வடிவமைப்பாளர்கள் ஒரு 10 பேர் பங்கேற்க உள்ளனர். இதிலும் குறைந்தது ஒரு 400லிருந்து 500 தொழில் அதிபர்கள் இதில் பங்கேற்று காலணிகளையும் தோல் பொருட்களையும் எப்படி வடிவமைப்பது என்பதை பற்றி அறிந்து கொள்ள உள்ளனர். இதிலும் வெளிநாடுகளிலிருந்து ஒரு குறைந்தது ஒரு 18 நாடுகளிலிருந்து வடிவமைப்பாளர்கள் இங்கு வந்துள்ளனர், வருகை புரிந்துள்ளனர். இதில் வந்து கற்றுக்க வேண்டியது ரெண்டு வகையில் இருக்குது. இப்போ வடிவமைப்பு கண்காட்சியை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டில் வந்து, அதாவது தோல் பொருட்களை பார்த்தீங்கன்னா, தோல் பொருட்கள் காலனியை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்க்குறது வந்து சாதாரணமாக தெரியும். ஆனால் இது அடிப்படையில் பார்த்தா ஒரு தொழில்நுட்பம் நிறைந்த ஒரு விடயம். அதாவது தோல் நம்மளுடைய காலனியும் சரி, அதில் இருக்க வடிவமைப்பு வந்து ஒரு, அதாவது தொழில்நுட்பமும் ஃபேஷன் ரெண்டுமே சேர்ந்தது தான் இந்த காலனி அப்படி தான் உருவாக்குறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் வடிவமைப்பாளர்கள் வரப்போ வெளிநாட்டு வடிவமைப்பாளர்கிட்டேருந்து நம்ம உள்நாட்டில் இருக்க தொழிலதிபர்கள் நிறைய கற்றுக்குறாங்க. அவங்கள்ட்டேருந்து பார்த்துக்கிட்டு இது 2-3 நாள் அவங்கள்ட்ட பேசிடுவாங்க. பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்கள்ட்ட ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டு எப்படி புதிய காலனிகள் மற்றும் தோல் பொருட்களை எப்படி வடிவமைப்பது அப்படிங்கிறது.